என்ன கொத்தனாரு கொழுந்தியா வீட்டுக்கு போன மாதிரி சந்தோஷமா வரான்?
என் கமிஷனை கொடுமா.
இந்தாங்க.
அவருக்கு என்னடி கமிஷனு?
அதெல்லாம் தொழில் ரகசியம்.
எனக்கு தெரியாம என்னடி தொழில் ரகசியம்?
யோ, நேத்து நம்ம பண்ணையில பத்து சேவல் வித்தோமா?
ஆமா.
அத அவர் தான் வித்து கொடுத்தாரு.
என்னடி சொல்ற? அவர் கொத்தனார் தான் நான் கோழி வியாபாரமா பண்றாரு?
அவர் கொத்தனார் வேலைக்கு போறாருல, அந்த வீட்டுக்காரங்க கிட்ட வாசல் சரியில்லை வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி சேவலை பலி கொடுக்க சொல்வாரு. அந்த நேரத்துல நம்ம சேவலை வித்துற வேண்டியதான்.
இது யாரு கொடுத்த ஐடியாடி?
அந்த புத்திசாலி நான் தான்.
புரோக்கர் வேலை பார்த்துட்டு புத்திசாலின்னு சொல்றான் பாத்தியா?
வாய மூடுறா.
உங்களுக்கு வேலை கொடுக்கற வீட்டுக்காரன் எதுக்குன்னு பயமுறுத்துறீங்க?
அப்படி கேள்றான்.
யோ, ஒரு சேவலை ஆயிரம் ரூபாய்க்கு விக்கிறேன்.
ஆயிரம் ரூபாய்? ஆயிரம் ரூபாயா? வாய மூடுறா. இன்னைக்கு ஏதாவது ஆர்டர் வந்திருக்கானே?
ஒன்னு வந்திருக்குப்பா.